Hi friends, welcome to my channel. நம்மளோட வீடு எப்போவுமே 24 மணி நேரமும் நல்ல ஒரு வாசனையாகவும் பாசிட்டிவ் எனர்ஜியோடையும் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு ஒரே ஒரு பொருள் போதும். அந்த பொருள் என்னென்னா பச்சை கற்பூரம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அது கூட 2 பீஸ் அளவுக்கு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால வீட்டுக்குள்ளே எப்போவுமே ஒரு நல்ல ஒரு வாசனை, தெய்வீக நறுமணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம கோயிலுக்குள்ளே போகும்போது வர்ற ஒரு வாசனை இருக்கும். இப்போ இது கூட 2 ஏலக்காவை நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஏலக்காயோட வாசனையுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்ல ஒரு தடவை கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க தேவையில்லாத ஒரு கெட்ட வாடை எல்லாமே போயிடும். வீடு எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜியோட ரொம்பவே நல்லாயிருக்கும். கிச்சன்லேருந்து வர அந்த எண்ணெயோட ஸ்மெல் கூட வராது. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருளை வச்சு நம்ம அதிகமாக காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சிடலாம். டப்பாக்குள்ளே போட்டாச்சு. இப்போ இதோட மூடியில் சின்ன சின்னதாக ஓட்டை போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு கத்தியை சூடு பண்ணி அதில் இந்த மூடியில் இப்படி லேசாக குத்தி எடுத்தாலே போதும், ஹோல் விழுந்துடும். பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி வீட்டிலேயே ஒரு ஆர்கனைசர் நீங்களே ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த டப்பாவை எடுத்து உங்கள் வீட்டில் ஹாலில் கிச்சனில் வச்சு பாருங்கள். நல்ல ஒரு வாசனையோட 24 மணி நேரமுமே உங்கள் வீடு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.